வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டிஸ்டர்பன்ஸ், இதை பற்றி நீங்கள் கண்டுக்காதீங்க. அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோவிலில் கருடர் சிலை காணாமல் போயிடுச்சுங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுதாங்க உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி காணாமல் போச்சு, ஏன் காணாமல் போச்சு, இவனோட ரியாக்ஷன் ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. ஏதாவது நான் சொன்னதில் தவறு இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிடுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஒரு பக்கம் விறுவிறுப்பாக நம்ம மல்லி வீட்டுக்கு வரப்போகிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும். காரணம் ஒன்றே ஒன்று தாங்க, அந்த கோயில் பூசாரி இருக்கார்ல, எல்லாம் தேடி பார்த்துட்டு சிலையக்காரன்டா டே சிலையக்காரன்டா, யாரா அங்கே வந்து லாஸ்ட்டாக கரெக்டாக அந்த ராஜேஸ்வரி குடும்பம் தான் வந்துச்சு. அந்த குடும்பம் அள்ளி அள்ளி கொடுக்குற போதே எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு, சார் இவங்களாம் திருடிக்கணும், திருட்டு பசங்க சார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே பார்க்கணுமே, அவங்களே இந்த ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பேரில் வந்துடுறாங்க. வந்து இதோ பாருங்க மிஸ்டர் விஜய், உங்கள் வீட்டுக்கு வந்துக்கிறேங்க, நான் என்கொயரி பண்ணால் கரெக்டாக நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேக்கெல்லாம் போய் எட்டினாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு அந்த பேக்கெல்லாம் நாங்கள் செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் அவங்க யார் அது கம்ப்ளைண்ட் கொடுத்தது எங்கள் மேலே, எங்களை பார்த்தா அப்படி தெரியுதா உங்களுக்கு? கோடி கணக்கில் எங்களுக்கு சொத்து இருக்குது, ஆஃப்டர் அதை எட்டினது எங்களுக்கு என்ன ஆக போகுது, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50,000 வருமா, 50,000 வச்சு நாக்கு வலிச்சுன்னு போகிறதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறு மாறாக திட்ட ஆரம்பிச்சிடா. உடனே விஜய், நீங்கள் நாக்கு வலிப்பீங்களோ எது வலிப்பீங்களோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் யார் குற்றவாளின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஒரே வழியை ஃபஸ்ட்டு செக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேக்கும் செக் பண்ணிருக்காங்க. ஒரு பக்கம் ஓரமாக நின்று அப்படியே சும்மா பெக்க பெக்க பெக்கன்னு சிரிச்சுன்னு இருக்காங்க ராஜேஸ்வரி. ஆடா பிடிச்சண்டா பாயிண்ட்டை, நம்ம ராஜேஸ்வரி தான் அதை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சுங்க. கரெக்டாக அதை எடுத்து நம்ம மல்லி பேக்கில் வைக்க போகிறாங்க. அதான் அவங்களே ஒரு டைலாக் சொன்னாங்களே அங்கேருந்து கிளம்புற போதே, கூடிய சீக்கிரம் இப்போ எப்படி என் தம்பி உன்னை முன்னாடி கரைக்கல அதே மாதிரி இந்த வீட்டை விட்டு நான் துரத்த வேண்டி, நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த வீட்டை விட்டு போக வேண்டி, இது நடக்குண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாப்ல, சொன்ன மாதிரி செஞ்சுட்டாப்ல. என்னடா சொல்கிறேன், ஆனால் ஆமாங்க சொன்ன மாதிரி செஞ்சு காட்டிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி. அவ தாங்க எட்டுனாந்து வச்சுக்கிறதே கரெக்டாக நம்ம மல்லி பேக்கில் தான் இருக்குது. இந்த பேக் அந்த பேக்கு அந்த பேக்கு எல்லா பேக்கும் செக் பண்ணுறாங்க, எந்த பேக்கில் இல்லை. மல்லி பேக்கில் பார்த்தா திடீர்னு சிலை அப்படியே சும்மா தூங்கி நின்று அழுற மாதிரி எழுது. உடனே அந்த போலீஸ்காரியோட ரியாக்ஷனை பார்க்கவே மல்லி அப்படியே ஓரக்கண்ணில் பார்க்குறாங்க. மல்லி இருந்துன்னு ஐயோ நான் பண்ணலைங்க நான் பண்ணலே அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க ஒரு பக்கம். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் வேதனையாக இருக்குங்க. டே என் மல்லியை கஷ்டப்படுத்தினீங்க, அடுத்த செகண்ட் ஒருத்தனை இல்லாமல் தேடி வந்து ஓட விட்டு அடிப்போம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க உயர் அதிகாரிகள். சரி கரெக்டாக நம்ம மல்லி தான் தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாரும் உறுதிப்படுத்துறாங்க. அது மட்டும் நம்ம விஜய் இருந்து சான்ஸே இல்லை, மல்லி எடுக்குது இது சான்ஸே இல்லை, மல்லி இதை எடுக்கலை, நான் வந்து கோர்ட்டில் கூட நான் வாதாடுறேன், மல்லி மேலே இந்த பள்ளியை நீங்கள் அபாண்டமாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் அதெல்லாம் இங்கே பேசாதீங்க விஜய், இப்போதைக்கு மல்லியை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், எங்களுக்கு வேறு வழி இல்லை, வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்லையும் கோர்ட்லேயும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லி முட்டுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து நம்ம விஜயோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து ஓரமாக போயிட்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஞ்சிதத்துக்கு ஒரே குஷி, எப்படியும் நீங்கள் சொன்ன மாதிரி அவளை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிலையை திருடினதுக்கோசரம் எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதம் ஜெயில் தண்டனை, அது மட்டும் இல்லாமல் ஒரு 1 லட்சம் அபராதம்னு சொல்லிட்டு சொல்லி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லியோட நிலமை என்ன, களி தின்றது தான். அப்படியே சும்மா ஜெயிலே களி தின்னு களி தின்னு வாழ்க்கையை ஓட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அதுதாங்க இங்கே நடக்க போகிறதில்ல. இந்த இடத்துல நம்ம விஜய் இருக்கார். விஜய் இருக்கிற வரையும் எதுவுமே கெட்டு போகாதுங்க, கெட்டு போகாது. விஜய் வந்து மாசாக கிளாஸாக எல்லாத்தையும் ஒரு பக்கம் பிரச்சனையை சமாளிப்பாங்க. அந்த இடத்துல சிசிடிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அந்த சிசிடிவியில் போய் யார் இதை பண்ணது, எப்படி பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க தேடி கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்க தான் போகிறாங்க. இதுக்கப்புறம் இந்த விஷயம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்றதையும் நான் இவங்க தெரிஞ்சுக்க தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை செஞ்சது யாருன்ற உண்மை எல்லாமே வெளியே வரதான் போகுது. அதை அப்படியே வெளியே வர்ற போது சாணி அப்படியே சும்மா பெதற அப்படியே அடிக்கும் மாடு அப்படியே புறா அந்த மாதிரி அடிச்சுன்னு ஒரு பக்கம் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் ஓட போகிறாங்க கப் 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 கப்னு. இதுக்கப்புறம் வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் நம்ம சிலையை திருடி மற்றவங்க மேலே பழி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே தான் அவங்களுக்கு புரிய போகுது. ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம செய்கிற குழி நமக்கே திடீர்னு குழி காலை வாரி விட்டுரும். அப்புறம் நாமளே குழியில் வந்து ஒரு பக்கம் தத்தளிக்கிற நிலைமைக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் ராஜேஸ்வரி ரஞ்சிதமும் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் வரப்போகிறாங்க. அவங்க இந்த மாதிரி எந்த ஒரு ஆப்புலையும் மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணக்கூடாது. பண்ணாம இருந்தீங்களன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சித்துக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.